இதே ஜென்மத்தில் யாருனாலும் முக்தி அடையணும்னு இருந்தால் ஒரே ஒரு வழி இருக்குது. என்னன்னா, இதுக்கு இம்யூர்மெண்ட்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா, ஒரு நிலைக்கு வந்தப்போ மனிதன் இப்படி நிர்ணயிச்சிடுவான். என்னென்னா, அவன் உட்காந்துடுவான், அவன் சுத்த செவர் கட்டிடுவாங்க, மேலே மூடிடுவாங்க. ஒரே சின்ன ஒரு ஓட்டை, வெளிச்சிருக்கக்கூடாது, கண்ணுக்கு எந்த வெளிச்சம் தெரியக்கூடாது. வெளிச்சு பார்த்தா தான் நமக்கு டைமு காலன்றது நமக்கு புரியுது. வெளிச்சே பார்க்காம இருட்டில் இருந்துட்டிங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காலன்றதே நமக்கு தெரியாது. இந்த இது நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே போகலனாலும் பொதிச்சு படுத்தாலும் சரி, வெளிச்சன்றது இருக்குது. அந்த வெளிச்சு வர்றது போகிறது இதனால தான் நமக்குள்ளே உடலுக்குள்ளேயே ஒரு கால கணக்கு இதுக்குள்ளேயே உடலுக்குள்ளேயே இருக்குது. இந்த கால கணக்கு நடக்கணும்னா வெளிச்சு நம்ம உடல் மேலே விழுகணும். வெளிச்சே விழுகலைன்னா நமக்கு கால கணக்கே இருக்காது. ஸோ இந்த மாதிரி வெளிச்சில்லாத ஒரு சின்ன ஒரு இது, இப்படி உட்காந்தா உயரணும், நிற்க முடியாத ஒன்றும் இல்லை. இப்படி உட்காந்தா அவ்வளோதான், செவர் கட்டிடுவாங்க ஃபுல்லாக. ஒரு சின்ன கிளை ஒரு ஓட்டை விடுவாங்க. அதில் ஒரு நாளுக்கு ஒரு தடவை ஒரு ஒரு பிளேட்டு சாப்பாடு ஏதோ ஒன்று வருது. அது வச்சு தான் காலம் கணக்கு வச்சுக்கணும் நீங்கள், வேறு எந்த காலம் கிடையாது. டைமுக்கு சரியாக ஒரே ஒரு ஒரே ஒரு சாப்பாடு உள்ளே போட்டுடுவாங்க. இன்னொரு பக்கெட் உள்ளே இருக்குது, அதில் நீங்கள் ஏதோ ஒன்று முடிச்சிட்டிங்கன்னா அது வெளியே வச்சிடுது. இவ்வளோ தான் வேலை, சும்மா உட்காந்துக்கிறதாங்க. இது இப்படியே நடக்கும். சில பேர் வருஷக்கணக்கில் இப்படியே இருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே சாப்பாடு பிளேட் வச்சாங்க, காலி பிளேட் வெளியே வரல. அடுத்த நாள் வைப்பாங்க, காலி பிளேட் வெளியே வரல. அடுத்த நாள் வைப்பாங்க, காலி பிளேட் வரல. ஏழு நாள் வைப்பாங்க. இப்படி ஏழு நாள் காலி பிளேட் வெளியே வரலன்னா அப்போது ஒடிச்சு பார்ப்பாங்க. செவர் ஒடிச்சிட்டு பார்க்குறாங்க என்ன ஆயிடுச்சுன்னு. சில பேர் அந்த செவருக்கு தலை இடித்து அது இது பண்ணி ஒரு ரொம்ப ஒரு கఠோரமான ஒரு சாவு எடிஞ்சிருப்பாங்க. சில பேர் அந்த குளிர்னாலேயோ இல்லை ஏதோ நோயினாலேயோ ஏதோ இறந்துருப்பாங்க. ஆனால் சில பேர் கரெக்டாக கால் மடித்து உட்காந்து உயிர் விட்டுருப்பாங்க. யார் கால் மடித்து விட்டாங்களோ அவர் மட்டும் நானும் எழுந்தாங்கன்னு தெரியுது. மித்தவங்க எல்லாம் சும்மா செத்துட்டாங்க கஷ்டப்பட்டு. என்ன ஆனாலும் சரி, நீங்கள் என்ன கற்றுனாலும் என்ன பண்ணாலும் அது ஓப்பன் பண்ண முடியாது. ஏழு நாள் பிளேட்டு வரலன்னா மட்டும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இது அந்த காலத்தில் சொல்கிறாங்க. தோராயமாக அறுபது சதவீத மக்கள் கால் மடக்கியே போயிருந்தாங்களாம். இது பிரமாதமான பர்சன்டேஜ்.
இன்னொரு நாற்பது சதவீதம் இந்த நாற்பது சதவீதம் ஏதோ கஷ்டப்பட்டு உள்ள தாங்க முடியாமல் ஏதோ ஒன்று தலை உடச்சி அங்கே சாகுறாங்க. ஆனால் அறுபது சதவீதம்ன்றது ரொம்ப நல்லா பர்சன்டேஜ், அதை பற்றி ஒன்றும் பேசவே முடியாது. எதுக்குன்னா உயிர் போகிறப்போ கால் மடக்கி உட்காரணுன்னா ஆகாது. கால் இப்படி போகுது, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏதோ கார்லேயோ பஸ்லேயோ போனீங்க, உங்களுக்கு வாமிட் வந்துடுச்சு. அப்போ நான் சொல்கிற கால் மடக்கி உட்காருங்கன்னு என்ன பண்ணாலும் உங்களால் முடியாது. என்னதுக்குன்னா ஊ அண்ணா இது எல்லாம் இப்படி போகுது, கை காலெல்லாம். உயிர் போகிறப்போ கால் மடக்கி இப்படி உட்காரணுன்னா ஒரு நிலைக்கு வந்திருக்கணும். இல்லைன்னா உயிர் ஒரு பக்குவத்துக்கு வந்தால் தான் இப்படி போக முடியும். இல்லைன்னா அப்படி போக முடியாது. வாழ்க்கை முழுக்கமாக கால் மடக்கி மடக்கி உட்காந்து பயிற்சி பண்ணுறது என்னத்துக்குன்னா இதுதான். கடைசி நாள் போகிறப்போ இப்படி உட்காந்து போகிற மாதிரி திரும்ப இருக்கணும் நமக்கு அதுக்குள்ளே. இல்லைன்னா இப்படி.